இன்றைக்கு வந்து நான் வெண்டைக்காய் பொரிச்ச சம்பலோட வந்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து இதில் நான் சரியாக 260 கிராம் வெண்டைக்காய் எடுத்து கழுவி போட்டு இந்த பேப்பர் டவலில் போட்டுனா என்ன, நீங்கள் வெட்டி போட்டு கழுவுனீங்கன்னு சொன்னால் அந்த வெண்டைக்காய் வந்து வலுவழுக்கும். ஸோ அதால் தான் நான் இதை கழுவி போட்டு வெட்ட போகிறேன். இப்போ இதை நாங்கள் வெட்டி எடுப்போம். மேல் காம்பையும் அடியிலையும் கொஞ்சம் வெட்டி விடுங்க. ஆகலும் மெல்லிசாக இதை வெட்ட தேவையில்லை நீங்கள். இந்த இருக்குது, இப்படி ஒரு சைஸுக்கு வெட்டி எடுங்கோ. இதே மாதிரி நான் எல்லா வெண்டிக்காயும் வெட்டி எடுக்க போகிறேன். இந்த இருக்குது இந்த வெண்டிக்காயெல்லாம் நான் இதை எப்படி வெட்டி இருக்கிறேன். நான் வெட்டுறதுக்கு முதல் நிறுத்து பார்த்தோன்னா 260 கிராம் வந்தது. காம்பெல்லாம் வெட்டினா பிறகு இப்படி சின்ன சின்ன வெட்டிட்டு நிறுத்து பார்த்தோன்னா சரியாக 202 கிராம் வருது. இந்த இருக்குது. இப்படி வெட்டினா பிறகு உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க. பட் நான் வந்து அரை டீஸ்பூனு கொஞ்சம் குறைய சேர்க்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது, இப்படி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இதுக்கு நான் எண்ணெய் வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் கொதிச்சுட்டு இப்படி கொதிச்ச பிறகு இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரையும் பொரிச்செடுக்கும். ஆளும் கருவை பொரிச்சிடாங்க, நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வரணும். இப்போ 2 நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்றிருக்கு. எண்ணெய் நல்லா பொரிபடணும். இப்போ ஒரு 5 நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்றிருக்கு. எண்ணெய் நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிபடணும். இந்த இருக்குது. இப்போ நான் ஒரு 8 நிமிஷம் இதை நான் பொரிச்சிருக்கேன். இந்த எப்படி லைட்லி கோல்டன் ப்ரௌனை வரைக்கும் இறக்கிடுங்கன்னு சொன்னால் ஆகலும் கறியிட்டுன்னு சொன்னால் கசக்கும், டேஸ்ட் இருக்காது. இந்த இப்படி வரைக்கும் இறக்கிடுங்க. ஒரு பேப்பர் டவல் போட்டு பிளேட்டில் இறக்கியிருக்கிறேன். இருக்கிற எல்லா வெண்டிக்காயும் இதே மாதிரி பொரிச்செடுக்க போகிறேன். நான் இதை எல்லா வெண்டிக்காயும் இப்படி பொரிச்சிருக்கேன். இப்படி பொரிச்ச பிறகு இந்த வெண்டிக்காய் சம்பல் செய்யறதுக்கு நான் இதில் ஒரு பிரமான பவுல் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இருக்குது இதில் நான் பொரிச்சு வச்ச வெண்டிக்காய் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க. பட் நான் இப்போதைக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இதில் வந்து மிளகு இருக்குது, அரை டீஸ்பூனும் கொஞ்சம் குறைய இருக்குது. இப்போ இதையும் இதில் சேருங்க. இதில் வந்து நான் வந்து மேனேஸ் சேர்க்குறேன். பட் உங்களுக்கு மேனேஸ் இல்லாட்டிக்கு நீங்கள் வந்து பிளெயின் தயிர் பாவிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மேனேஸ் இருக்குது. இப்போ இதை இதில் சேருங்க.
இதில் வந்து சின்ன வெங்காயம் இருக்குது. சின்ன வெங்காயம் போட்டிருந்தாலும் tasty ஆக இருக்கும். நான் ஒரு அளவான வெங்காயம் அப்படின்னு சொன்னால் 5 எல்லாத்துக்கும் 25 கிராம் வருது. இப்போ இதையும் இதில் சேருங்கோ. இதில் வந்து பச்சை மிளகாய் இருக்குது. ஒரு 3 சின்ன பச்சை மிளகாய் எடுத்து சின்ன வெட்டி இருக்கேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து லைம் இல்லை லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புழிஞ்சு விடுங்கோ. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இந்த இருக்குது. இதை நான் இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதுதான் இந்த வெண்டிக்காயில் செய்கிற பொரிச்ச சம்பல் செய்து முடிஞ்சுது.